அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த தேவையான ஆதரவை வழங்க ஆஸ்திரேலியா தயார். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் வலியுறுத்தல். கம்பஹாவின் சில பகுதிகளுக்கு நாளை 10 மணித்தியால நீர் விநியோக அமுல். பொரளை சபகஸ்புர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களில் ஒருவர் உயிரிழப்பு. அரசு நிறுவனங்களுக்காக 2000 கப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தீர்மானம். அமெரிக்காவினால் 90க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய தீர்வை வரி இன்று முதல் அமுல். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த தேவையான ஆதரவை வழங்குவதற்கு ஆஸ்திரேலியா தயாராக உள்ளதாக ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் வலியுறுத்தியுள்ளார். ஆஸ்திரேலியா ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மோஸ்டின் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேற்று பிற்பகல் சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தினார்.
ஆஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான 75 ஆண்டுகளுக்கும் மேலான நட்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் இரு நாடுகளின் பரஸ்பர நன்மைக்காக தற்போதுள்ள ஒத்துழைப்பு துறைகளை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தெளிவான தலைமையின் கீழ் வெற்றிகரமான பயணத்துக்கு ஆஸ்திரேலியா தொடர்ந்தும் ஆதரவை வழங்க தயாராக உள்ளதாக ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜாய் மோஸ்டின் வலியுறுத்தினார். குறிப்பாக இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த தேவையான ஆதரவை வழங்க ஆஸ்திரேலியா தயாராக உள்ளதாகவும் ஆளுநர் நாயகம் வலியுறுத்தினார். சுனாமி பேரழிவு மற்றும் இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது ஆஸ்திரேலிய அரசாங்கம் நேரடியாகவும் சர்வதேச நிறுவனங்கள் மூலமாகவும் வழங்கிய ஆதரவை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி இந்த பயணம் ஆஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்பை மேலும் வலுப்படுத்தும் எனவும் தெரிவித்தார். ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களுக்கு இலங்கையில் மிகவும் சாதகமான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார்.
கம்பஹாவின் சில பகுதிகளுக்கு நாளை 10 மணித்தியால நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்படவுள்ளது. கம்பஹாவின் சில பகுதிகளுக்கு நாளை காலை 10 மணி முதல் 10 மணித்தியால நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்படவுள்ளது. கம்பஹா, அத்தனகல மற்றும் மினுவாங்கொட ஒன்றிணைந்த நீர்வளங்கள் கட்டமைப்பின் நிட்டப்புவ முதல் மினுவாங்கொடை வரையான நீர் விநியோக குழாயில் முன்னெடுக்கப்படவுள்ள சுத்திகரிப்பு பணிகள் காரணமாக இந்த நீர்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ளது.
இதற்கமைய நிட்டம்புவ, கந்தகின, மாபகுள்ள, கோங்கஸ்தெனிய, பின்னகொள்ளவத்த, கோலவத்த, கொரக்கதெனிய, ரன் பொகுடுகம வீட்டு திட்டம், வடலிய, அத்தனகல்ல, பசியாய, ஊராபொல, திக்கச, மீவிடிகம்மன, மாயும்புல, மாத்தலான, ஹக்கல்ல, அலவல, கலல்பிட்டிய மற்றும் எல்லமுள்ள ஆகிய பகுதிகளுக்கு 10 மணித்தியால நீர்வெட்டு தடை அமுல்படுத்தப்படவுள்ளது. பொரளை சகஸ்புர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த ஏனைய நால்வரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களனி பகுதியைச் சேர்ந்த 23 வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது துபாயில் தலைமறைவாகியுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலைவரும் முரண்பாட்டிலேயே இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். பொரளை சகஸ்புர பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஐவர் காயமடைந்திருந்தனர். மைதானம் ஒன்றில் இருந்த குழுவினரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின் தப்பி சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்தார். T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர்களுக்கு இடையில் 20 தடவை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரச நிறுவனங்களுக்காக 2000 கப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. சில அரசு நிறுவனங்களுக்கு 15 வருடங்களாக வாகனங்கள் வழங்கப்படவில்லை என அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்தார். இதன் காரணமாக துறைசார் கடமைகளுக்காக செல்லும் அரசு அதிகாரிகள் பெரும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் நிலவும் அனைத்து பிரச்சினைகளையும் பரிசீலித்து ஜனாதிபதியின் ஆலோசனைகளுக்கு அமைய இந்த வாகன இறக்குமதி முன்னெடுக்கப்படவுள்ளது. பிரதேச செயலக அலுவலகங்களில் நிலவும் வாகன பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்படும் என அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார்.
நல்லூரில் கதிர்காமம் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
20ஆம் தேதி காலை 10 மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை 12 வயது முதல் 30 வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை 18 வயது முதல் 35 வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. 90 செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
3 நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை.
மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 10 மணி வரை தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள் 076 552 5000. நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
பசறையின் சிறப்புமிக்க வருடாந்த ஆடி மகோற்சவ தேர்பவனி நேற்று இனிதே நடைபெற்றது. வருடாந்த ஆடி மகோற்சவ தேர் திருவிழாவினை முன்னிட்டு பசறை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள 10 ஆலயங்களின் தேர்கள் பசறை நகரில் நேற்று பவனியாக வலம் வந்தன. இதன்போது பசறை ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தின் மூலமூர்த்திகளுக்கு விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றதை அடுத்து முருகப்பெருமானும் பிள்ளையாரும் உள்வீதி விழா வந்தனர். தொடர்ந்து பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் மங்கள வாத்தியங்கள் முழங்க வள்ளி சமேத முருகப்பெருமான் மற்றும் பிள்ளையார் ஆகியோர் தேரில் ஆரோகணிக்கப்பட்டு பசறை நகரில் பவனி வந்தனர். அம்மனிவத்தை, கிகிரிவத்தை, கல்குடாவத்தை, கல்போக், டெமேரியா, மாதன்ன ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள ஆலயங்களில் இருந்தும் மூலமூர்த்திகள் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் ஆரோகணிக்கப்பட்டு பசறை நகரில் வலம் வந்தமை கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருந்தது. ரத பவனியை காண்பதற்கு பசறை நகரில் பெருந்திரளான பக்த அடியார்கள் கூடியிருந்தனர். மேல் சபரகமுவ மற்றும் வட மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, புத்தளம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் மன்னார் வரை மற்றும் காங்கேசத்துறை முதல் முல்லைத்தீவு வரையான கரையோர கடல் பகுதிகளின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டை சுற்றியுள்ள கரையோர பகுதிகளில் மணத்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும், கற்பிட்டி முதல் காங்கேசத்துறை ஊடாக மன்னார் வரையிலும் உள்ள கரையோர கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணத்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில வேளைகளில் கடற்பகுதிகள் கொந்தளிப்பாக காணப்படலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவினால் 90க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட புதிய தீர்வை வரி இன்று முதல் அமுல். ஜப்பானின் சனத்தொகையில் கடந்த ஆண்டு சுமார் 1 மில்லியன் பேர் உயிரிழந்துள்ளனர். மியன்மார் ஜனாதிபதி மியன் சுவே தனது 74வது வயதில் நேற்று காலமானார். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த. அமெரிக்காவினால் 90க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய தீர்வு வரி இன்று முதல் அமல்படுத்தப்பட உள்ளன. அமெரிக்காவின் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கவும் வேலைவாய்ப்பை பாதுகாக்கும் வகையிலும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் வரிகளை அறிவித்துள்ளது. தீர்வை வரிகளால் பல மில்லியன் டாலர்கள் அமெரிக்காவை நோக்கி வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமூக ஊடகத்தில் மதிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் கொள்வனவு செய்வதை நிறுத்திவிட்டால் இந்தியா மீது விதித்துள்ள 50% தீர்வு வரி எதிர்வரும் 27ஆம் தேதி நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் வரி கொள்கையால் தென்கிழக்கு ஆசியாவின் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நம்பியுள்ள நாடுகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜப்பானின் சனத்தொகை குறிப்பிடத்தக்க அளவு குறைவடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜப்பானின் சனத்தொகையில் கடந்த ஆண்டு சுமார் 1 மில்லியன் பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வெளிநாட்டு பிரஜைகள் உள்ளிட்ட மொத்த சனத்தொகை 124.3 மில்லியனாக பதிவாகியிருந்தது. ஜப்பானியால் வெளியிடப்பட்டுள்ள புதிய தரவுகளின்படி 2024ஆம் ஆண்டில் ஜப்பானிய பிரஜைகளின் எண்ணிக்கை சுமார் 9 லட்சத்தால் குறைவடைந்துள்ளது. கடந்த ஆண்டு ஜப்பானில் சுமார் 6 மில்லியன் குழந்தைகள் பிறந்துள்ளன. இது 1899 பதிவான மிக குறைந்த பிறப்பு வீதமாக கண்டறியப்பட்டுள்ளது. நாட்டில் ஜப்பானியர்களின் எண்ணிக்கை கடந்த 16 வருடங்களாக தொடர்ச்சியாக குறிப்பிடத்தக்களவு குறைவடைந்துள்ளது. அதிகரிக்கும் வாழ்க்கை செலவு, குறைவான ஊதியம் மற்றும் கடுமையான வேலை கலாசாரம் உள்ளிட்ட பல காரணங்களால் பிறப்பு வீதம் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மார் ஜனாதிபதி மியன் சுவே தனது 74வது வயதில் நேற்று காலமானார். 2021 மியன்மாரின் ஆட்சி கவிழ்ப்புக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த மியன்மாரினுடைய முக்கிய ஜனாதிபதியான மியன் சுவே காலமாகியுள்ளதாக தென்கிழக்கு ஆசிய நாட்டின் இராணுவ தலைவர்கள் அறிவித்துள்ளனர். மியன் சுவே உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக மருத்துவ விடுமுறையில் காணப்பட்டிருந்தார். ஆன்சாங் சூகி தலைமையிலான அரசாங்கம் கவிழ்க்கப்பட்ட பின்னர் மியன்மார் நாட்டின் ராணுவ ஆட்சிக்குழு மியன் சுவேவை தற்காலிக ஜனாதிபதியாக நியமித்திருந்தது. மியன்மாரின் தற்காலிக ஜனாதிபதியாக நாட்டினுடைய ராணுவ தலைவர் காணப்படுகின்றார்.
சிம்பாப்வே நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று நடைபெறவுள்ளது.
Very specialised role.
Oh, it's edged.
புலவாயுவில் நடைபெறும் இந்த போட்டியில் தமது முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்த ஆடி வரும் நியூசிலாந்து அணி நேற்றைய ஆட்ட நேர முடிவின் போது ஒரு விக்கெட் இழப்பிற்கு 174 ஓட்டங்களை பெற்றிருந்தது.
One good ball followed by just a fuller delivery.
Will Young 74 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்ததுடன் டெவன் கோன்வே 79 ஓட்டங்களை பெற்று களத்தில் உள்ளார்.
13th 50.
Zimbabwe அணி தனது முதல் இன்னிங்ஸில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 125 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது.
Has he taken? In the
இதற்கமைய நியூசிலாந்து அணி தற்போது 49 ஓட்டங்களினால் முன்னிலையில் காணப்படுகின்றது. இரு அணிகளுக்கும் இடையிலான இந்த போட்டி இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 1:30 ஆரம்பமாக உள்ளது.
4 to finish the over. Brings up the 150 for New Zealand for none.
இதர நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.